மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்காக கூடியிருக்கின்றோம். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருநெல்வேலி ஜங்ஷனில் தேச விரோத செயலை தூண்டும் விதத்தில், ஜாதி கலவரத்தை தூண்டும் விதத்தில் எங்கள் தேச தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் எங்களது தேச தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் மற்றும் தேவர் இனத்தையும் கொச்சையாக பேசிய செந்தில் ராஜன் என்பவரையும் மற்றும் கரிகால மல்லன் என்பவரையும் உடனடியாக கைது நடவடிக்கை எடுக்க கோரி எங்களது PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக தற்போது இங்கே கூடியுள்ளோம். இந்த செந்தில் ராஜன் என்பவருக்கு தென் தமிழகத்தில் அல்லாமல் தமிழகம் முழுவதும் ஜாதி கலவரங்களை தூண்டும் விதமாகவே பேசி வந்துள்ளார். எனவே அவரை பின்புலமாக இருந்து செயல்படுத்தும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான்.
தேசிய தலைவர் இழிவாக பேசிய மூடர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தேசிய தலைவர் இழிவாக பேசிய மூடர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஜாதி வன்மத்தை தூண்டும் செந்திலை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஜாதி வன்மத்தை தூண்டும் செந்திலை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கலவரத்தை தூண்டி வரும் கரிகால மல்லனை கைது செய், கரிகால மல்லனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கலவரத்தை தூண்டி வரும் கலவரத்தை தூண்டி வரும் கரிகால மல்லனை கைது செய், கரிகால மல்லனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தேசிய தலைவரை இழிவாக பேசி வரும் மூடர்களை கைது செய். தேசிய தலைவரை இழிவாக பேசி வரும்
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேவரினத்தையும் இழிவாக பேசிய இழிவாக பேசிய கரிகாலனையும் செந்தில் ராஜனையும் கைது நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தேசிய தலைவரை உரிமையில் பேசிய தேசிய தலைவரை உரிமையில் பேசிய செந்தில் ராஜனை கைது செய், செந்தில் ராஜனை கைது செய். தேவரினத்தை உரிமையை பேசிய கரிகாலனை கைது செய், கரிகாலனை கைது செய். தேச தலைவராம் நேதாஜி தேச தலைவராம் நேதாஜி இழிவுபடுத்தி பேசிய இழிவுபடுத்தி பேசிய கரிகாலனை கைது செய், கரிகாலனை கைது செய். தேச தலைவராம் நேதாஜி தேச தலைவராம் நேதாஜி இழிவுபடுத்தி பேசிய இழிவுபடுத்தி பேசிய செந்தில் ராஜனை கைது செய், செந்தில் ராஜனை கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டி.
திருநெல்வேலி ஜங்ஷனிலே நடந்த ஒரு பொதுக்கூட்டத்திலே செந்தில் மல்லன் மற்றும் கரிகால மல்லன்
ஆமாம், புது செல்லு வாங்கிட்டியாம்ல?
நமது தேச தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் தேச தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் மற்றும் தேவர் சமூகத்தையும் தரக்குறைவாக பேசிய செந்தில் மல்லன் மற்றும் கரிகால மல்லன் ஆகிய இருவர்களையும் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மாமா சொன்னார். சரி சரி. இன்னொரு ஆள்.
இது பிஎம்டியின் கண்டன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
இதை வன்மையாக எச்சரிக்கிறோம். இதை ஒளிபரப்பிய தினேஷ் மூவேந்தர் மீடியா அவர்களை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு அவரது யூடியூப் சேனலை முடக்குமாறு.